இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறுபடியும் ஈரான் வந்து களத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பக்கம் சிரியா, இன்னொரு பக்கம் ஈராக். இந்த ரெண்டுலையுமே அவங்க ரகசியமாக நிறைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு பெரும் தலையீடியாக போயிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம சிரியாவில் என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஈராக் பார்க்கலாம். ஏன் வந்து நம்ம சிரியாவை ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம்னா, சிரியாவுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிருச்சு. சிரியாவுக்கும் ஈரானுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்துச்சு எப்போ வந்து ஆசாத்துடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டுச்சோ. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமையில ஈரான் வந்து சொல்கிறாங்க, சிரியாவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், சிரியா வந்து எங்களோட கை கோருங்கன்னு இருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது. ஈரான் மறுபடியும் என்ட்ரி கொடுக்க போறாங்க சிரியால அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். இஸ்ரேல் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்லிட்டு சிரியாட்ட வம்பிழுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிரியாவுடைய எல்லையில இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களை வந்து தூண்டி விட்டுருக்காங்க. என்னன்னு தூண்டி விட்டுருக்காங்கன்னா, எங்களுக்கு தனி இடத்த பிரிச்சு கொடுங்க, நாங்கள் என்ன பண்றோம், இனிமேல் சிரியால இருக்க விருப்பம் இல்லை, நாங்கள் தனி கம்யூனிட்டி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணிடுவோம், அப்படியே போய் இஸ்ரேலோடு இணையலான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரூஸ் மக்களை தூண்டி விட்டு ஒரு மாதிரி வந்து கலவரத்தை ஏற்படுத்துனாங்க. அந்த கலவரம் வந்து போன வாரம் வந்துச்சு. வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திங்கள் செவ்வாழை வரும்போதே உடனே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான், நான் அந்த மக்களுக்கு சப்போர்ட் பண்றேன், ட்ரூஸ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ட்ரூஸ் மக்களுக்கு சிரியாவிலிருந்து பிரித்து தனி நாடு வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் வந்திருக்கான். இது இஸ்ரேலுடைய வேலையே கிடையாது. முதல்ல அவங்கவுங்க நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை விட்டு போட்டு பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த ஸ்டேட்டுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு இப்போ இஸ்ரேல்காரன் வந்திருக்கான். ஆனால் அதை தான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனையை உருவாக்குனதே அந்த இஸ்ரேல் தான். இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு பாதுகாப்பு கம்மியாக போயிடுச்சு. சுற்றி வந்து என்னவா இருக்குன்னா முஸ்லீம் நாடுகளா இருக்குதா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு கண்ட்ரோல் ஆகிற மாதிரி மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குரூப் மக்களவே என்ன பண்ணிடலாம்னா, அந்த எல்லையோரத்தில் இருக்கிற மக்களவே வந்து இஸ்ரேலோடு வந்து கனெக்ட் பண்ணி வைக்கலாங்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்காங்க, சிரியாவுடைய எல்லையில இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களை அப்படியே வந்து மைண்டை மாற்றி அவங்க வந்து இஸ்ரேலோடு சேர்ற மாதிரி இருந்தா என்ன ஆகும்னா, இஸ்ரேலுடைய நாட்டுக்கே இந்த பக்க சைடு, அதாவது ஈரான் சைடு, ஏமன் சைடுலேருந்து யாரும் வர முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு எல்லை பாதுகாப்பு கிடைச்சிரும். எப்படி கோலன் ஹைட்ஸை வந்து சிரியாவில் பிடிச்சி வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி ட்ரூஸ் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியும் பிடிச்சி வைக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், சிரியா கூட போர் செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களுக்கு தனி நாடு வாங்கி தர போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சதுக்கு பிறகு ஜூலானி என்ன சொல்லிட்டாருன்னு பார்த்தா, அந்த சிரியாவுடைய இப்ப புதுசா வந்து ஜனாதிபதியா இருந்தாரே ஹாஜாத்தை வந்து அமுச்சு விட்டுட்டு அந்த ஜூலானி சொல்லிட்டாரு, நாங்களா தரமாட்டோம், நாங்க வந்து எதையுமே வந்து சிரியாவிலேருந்து பிரிச்சு கொடுக்க மாட்டோம், ஆனா உங்க பேச்சை கேட்குறோம் இஸ்ரேல், உங்களை வந்து நாங்க என்ன பண்ணிக்கிறோம், எங்களோட சேர்த்திக்கிறோம், நாங்க டீலிங்லாம் வச்சுக்கிறோம், உங்களை நாங்க தாக்க மாட்டோம் அப்படிலாம் நாங்க சொல்லுவோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இடத்த மட்டும் எழுதி தர மாட்டோம், சிரியாவை பிரிக்கிறக்கோ உடைக்கிறக்கோ ஒத்துக்க மாட்டோம், நீங்க முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க, இதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலானி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஆனா இந்த 3 நாளுமே என்ன நடந்திருக்குன்னா, இஸ்ரேல் செஞ்ச தாக்குதல்ல 521 பேர் சிரியால பொதுமக்கள் இறந்துட்டாங்க. இப்ப போரே என்ன ஆயிருச்சு, 3 நாள்ல 500 பேர் இறக்குறாங்கனாவே போர் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நேத்து மறுபடியும் நெத்தன்யாகு வந்து பகிரங்கமாக ஒரு அனௌன்ஸ், எங்களுடைய எல்லா படைகளும் அங்க விரைது, அதன் மூலமா நாங்க என்ன பண்ண போறோம், சிரியாவோடு சண்டையை போட்டு சிரியால இருக்கக்கூடிய அந்த பகுதியவே அப்படியே பிரிச்சு நாங்க இஸ்ரேலோட சேர்த்த போறோம்ட்டாங்க. இப்ப காசால நடக்கிற பிரச்சனையும் அதுதான். காசால இருக்கக்கூடிய மக்களை விரட்டி விட்டு காசாவை என்ன பண்றாங்க, இஸ்ரேலோட சேர்த்துறாங்க. அதே சிரியால என்ன பண்றாங்கன்னா மக்களை விரட்டி விட சொல்ல, அந்த மக்களே என்ன பண்றாங்கன்னா நாங்க இஸ்ரேலோட சேர்ந்துக்கிறோங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால அந்த பகுதியை மட்டும் அப்படியே அந்த நாட்டை என்ன பண்ணலாம், இப்ப இந்தியால இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை மட்டும் பிரிச்சு விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய சிரியால இருக்கக்கூடிய அந்த ரூஸ் மக்கள் வாழக்கூடிய அந்த ஒரு பகுதியை மட்டும் பிரிச்சு நாங்க இஸ்ரேல் கூட சேர்த்திக்கிறோம், அதுக்கு அந்த ரூஸ் மக்களும் சம்மதம் தான் தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இதுல விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப இஸ்ரேல் வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இப்ப உலக நாடுகள் எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் யாருமே எந்த நாட்டில இருந்தும் எந்த பகுதியும் பிரிச்சு தங்களுடைய நாட்டு கூட சேர்த்திக்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ்லயும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விட்டுறாதீங்க சிரியா, இப்படிதான் வந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்க, காசாலையும் வெஸ்ட் பேங்க்லயும் நடந்துட்டு இருக்கு, அடுத்து அதவே தான் அவங்க சிரியால பண்றதா இருக்காங்க, இதுக்கு தான் நாங்க சொல்லிட்டே இருக்கோம் நாமெல்லாம் ஒத்துமையா இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து சிரியாவுக்கு சொல்லியிருக்காங்க. சிரியானா யாரு, இப்ப இருக்கக்கூடிய ஜூலானி கவர்மெண்ட். அந்த ஜூலானி கவர்மெண்ட் ஈரானை சேர்த்திக்கிட்டாங்கன்னா ஆரம்பத்துல இருந்து சேர்த்திக்கவே கிடையாது. ஆனா இந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஜூலானிக்கும் பிரச்சனையா, அப்ப நாம அந்த ஜூலானிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிடலாம், மறுபடியும் ஈரானுக்கும் சிரியாவுக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஈரான் இப்ப என்ட்ரி கொடுக்குறாங்க. நேத்தே வந்து ஹவுதீஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க சிரியாவை அடிக்கிறத நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அவ்வளவுதான். அப்ப ஈரானும் ஏமனும் என்ன பண்ணிட்டாங்க, சிரியாவோடு மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலான்னு பாக்குறாங்க. இந்த நேரத்துலதான் அமெரிக்கா சொல்றான், உனக்கு அறிவு இருக்கா இஸ்ரேல், இந்த தடவை நம்ம வந்து நீங்க போர் செஞ்சீங்களே ஈரானோடு அந்த 12 நாள், அதுல எப்படி உங்களால வந்து கொஞ்சமாவது அவங்கள தாக்க முடிஞ்சுன்னா சிரியாவுடைய ஹெல்ப் இருந்தனாலதான். நாங்க எங்கிருந்து தாக்கணும், சிரியாவுடைய வான் பகுதியும் ஈராக்குடைய வான் பகுதியும் சேர்த்தி தான் நம்ம என்ன பண்ணோம், ஈரானை போய் அட்டாக் பண்ணிட்டு இருந்தோம். நமக்கு சவுதி இவங்கெல்லாம் வந்து வான் பரப்பே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம சிரியாவை பகச்சுக்கிறதுங்கிறது வந்து ஈரானுக்கு சாதகமா போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆசாத்துடைய ஆட்சி கவிழ்க்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா, IRGC-உடைய இரண்டாவது இராணுவ கட்டளை தலைமை சிரியாக்குள்ளதான் இருந்துச்சு. அப்ப ஈரானுக்கு அடுத்த இடமாக அவங்க வச்சிருந்ததே சிரியா தான். ஈராக்கு கூட அவங்க வைக்கல, சிரியா தான் வச்சிருந்தாங்க. 30 இராணுவ தளத்தை அந்த இடத்துல வந்து நிறுவி இருந்தாங்க. அப்படி 30 இராணுவ தளத்தை வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆயுத குடோன்களை வச்சு அங்கிருந்து லெபனானுக்கு ஆயுதத்தை அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஜூலானி வந்ததுக்கு பிறகு ஈரானுடைய 30 இராணுவ தளத்தையுமே காலி பண்ணாங்க, எல்லா ஆயுத தளத்தையுமே காலி பண்ணாங்க. லெபனானுக்கு ஆயுதமே போய் சேரல. அதனாலதான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இப்ப கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. இத்தனை நடந்துட்டு இருக்கு. இப்ப போய் நீங்க சிரியாட்ட சண்டை போடுறீங்க, நாம தான் ஜூலானி கூட வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, சமாதானத்தை வந்து கொண்டு வந்து தரோம்னு சொல்றோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு எச்சரிச்சிருக்காங்க. எச்சரிச்சாலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடத்த கைப்பிடிக்கிறது தான் நமக்கான சேஃப்டின்னு நினைச்சிட்டு இப்ப போருக்கு இறங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த ஜூலானி மட்டும் கொஞ்சம் வந்து மாறினார்னா மனசு என்ன ஆயிரும்னா, லெபனானு, அதுக்கப்புறம் ஈரானு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஈராக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்த ப்ராக்சிஸ் எல்லாருமே சேர்ந்து சிரியாவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலை விரட்டி விட்டு போட்டு இவங்க மறுபடியும் பழையபடி என்ன ஆயிரும்னா ஆட்சி வந்துடும். இதை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரஷ்யாவும் சைனாவும் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா ஜூலானி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ரஷ்யா சைனாக்கு கூட அங்கே வேலை இல்லாமல் இருக்குதா. அவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இப்ப ஜூலானிக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஈரானுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா இருந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பக்கம் எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போதைக்கு அங்க கடும் சண்டை தான் போயிட்டு இருக்குது. ஆனா மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஈராக்கு, இப்ப நம்ம பேசுனதெல்லாம் சிரியா, அடுத்தது ஈராக்கு. ஈராக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரான்காரங்க இப்ப IRGCல நிறைய வந்து அவங்களுடைய அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் மூலமாக ஈராக்குள்ள இருக்கக்கூடிய அமெரிக்க நிலையங்கள் மேல தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆரம்பிச்சாலும் பகிரங்கமா அறிவிக்காம இதெல்லாம் எங்களுடைய ப்ராக்சிஸ் தான் செய்யறாங்க, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் மொசாட் வந்து என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்குள்ள அடிக்கடியா என்ன பண்றாங்க, வெடி விபத்துகள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட கேஸ் ஸ்டேஷன்லாம் வந்து ஈரான்ல எரிஞ்சிருக்குது. ஆனா யார் காரணம்னா யாருக்குமே தெரியாது. இஸ்ரேலுடைய மொசாட்டுடைய ஆப்ரேஷனா இருக்கு. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பதிலா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்தா அந்த அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வந்து அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்படிங்கறனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, நேத்து 2 கிணறுகளை ஈராக்ல வச்சு அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகளை தாக்குனாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆயில் ப்ரொடக்ஷனை நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பவர் ஸ்டேஷனை தாக்குனாங்க ஈரானு. அப்ப என்ன பண்ணாங்க, பவர் ஸ்டேஷன் தாக்கணும்னு இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா வந்து எண்ணெய் உற்பத்தியும் போச்சு, கரண்ட் உற்பத்தியும் வந்து கெடுக்குறாங்க. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி பில்டிங்கு, அங்க வந்து அமெரிக்காவுடைய தொழில்நுட்பமெல்லாம் இருக்குது, அதை தாக்கியிருக்காங்க. அதுவும் DNA operator ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பெரும் கட்டிடத்தவே அவங்களுடைய நிலையத்தவே இன்னைக்கு 2 ட்ரோன் அட்டாக் நடந்திருக்கு. ட்ரோன் அட்டாக்ல அதெல்லாம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. 65 பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈராக்ல அமெரிக்காவுடைய ஆட்கள் இறந்திருக்காங்க. இதனால இப்ப அமெரிக்காவே ஸ்தம்பித்து போயிருக்கு. ஈரான் வந்து பழி வாங்குறதுக்காக இப்ப ப்ராக்சிஸை வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு பதிலடியை ஈரான் இப்ப மறைமுகமா வந்து அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து 3 நாளாக வந்து பெரும் இழப்புகளை இப்போது ஈராக்குள்ள அமெரிக்கா சந்திக்குது. அதனாலதான் இப்ப அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்துல போய் சிரியாவில இஸ்ரேல் சண்டை போட்டா அதையும் வந்து ஈரான் தான் யூஸ் பண்ணிப்பாங்க, இது நமக்கான பெரும் தோல்வியா போயிரும் சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் இப்போது களத்துக்கு வந்து மறைமுகமா வந்திருக்காங்க. அடுத்து நேரடியா சிரியாக்குள்ள வரப்போறாங்களா இல்லையான்ட்டு.